அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்பர்களுக்கும் சன்மார்க்க சான்றோர்களுக்கும் வள்ளலார்தாசனின் வணக்கம். நாம் இந்த பதிவில் வள்ளலார் காட்டிய சுத்த சன்மார்க்கம் என்பதை பற்றி ஒரு படிப்படியாக சிந்திப்போம் என்று சிந்திப்பதற்கு எனக்கு ஆசை. காரணம், சன்மார்க்கத்தை இன்னும் ஒருவரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, நாம் ஒருவரும் இன்னும் பின்பற்றவில்லை என்பதுதான் எனது கருத்து. காரணம், ஐயா, சன்மார்க்கம் என்பது சாகாதவனே சன்மார்க்கிங்கிறார். இறப்பொழிக்கும் மார்க்கம்தான் என் மார்க்கம் என்று சொல்கிறார். மரணமிலா பெருவாழ்வுதான் சன்மார்க்கத்தினுடைய இலக்கு, முடிவு என்கிறார்கள். சன்மார்க்கத்தில் சார்ந்தவர்களுக்கு மரணமிலா பெருவாழ்வு கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். பல இடங்களிலே பல பாடல்களிலே வருகிறது. அது வேணா நம்ம பின்னால எந்தெந்த பாடல்ல எல்லாம் அது மாதிரி வருதுன்னு பார்ப்போம். ஆகையினால இந்த சன்மார்க்கத்துல சரியா பயணிச்சிருந்தா யாராவது ஒருத்தனாலும் மரணமிலா பெருவாழ்வு அடைஞ்சிருப்பாங்கல்ல. அது இன்னும் ஆகலை, யாரும் அடையவில்லை. அதை நாம் ஒதுக்கிட்டு தான் ஆகணும். அப்ப யாரும் அடையவில்லை என்றால் சன்மார்க்கம் என்பதை ஒருவரும் இன்னும் பின்பற்றவில்லை என்பதுதான் பொருள். பின்பற்றியிருந்தா அவங்க சொன்னது மாதிரி அடைஞ்சிருக்கணுமே. அப்ப பின்பற்றலைன்னா என்ன காரணம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் என்பதை நாம் மனமிட்டு பேச வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். ஆகையினால இந்த சுத்த சன்மார்க்கம் என்பது என்ன, அது எப்படி மெய்நெறி, அதை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் இதை கலந்து கொள்ளலாம் என்பதுதான் எனது கருத்து. அதனால முதல்ல சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன, அப்ப வள்ளலார் காட்டிய அந்த கடவுள் எப்படி, அது மெய்க்கடவுள், மெய்க்கடவுள் அவர் காட்டிய நெறி மெய் நெறி, மற்றவைகளெல்லாம் பொய் நெறி என்கிறார்கள். அது எப்படி பொய் நெறியானுச்சு, இவர் நெறி மட்டும் எப்படி மெய் நெறியானுச்சு? அப்ப இந்த மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்கு உணர வேண்டும். அப்ப இந்த மெய்நெறியை கடைபிடித்தால் மெய்ப்பொருளை எப்படி உணர்வது? அந்த மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்தால் சிற்றம்பல கல்வி கிடைக்கும். எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் பெறுமின் இரவாத வரம் பெறலாம் இன்ப உறலாமே என்று பேசுகிறார்கள். அதனால வள்ளலாரினுடைய வாக்கு பொய்க்காது. அதனால் அது மெய்தான். அதில் நாம் பின்பற்றுவதில் சில குறைபாடுகள் நிறைவு இல்லாமல் இருக்கிறது. அதனால இனிமையும் அதை மூடி மூடி வச்சு இதான் சன்மார்க்கம்னு சொல்லிக்கிட்டு போறதுல பிரயோஜனம் இல்லை. நாம் எங்க எப்படி கடைபிடிக்க வேண்டும், இது எப்படி மெய்நெறி, இந்த மெய்நெறியை நாம் எப்படி உணர வேண்டும் என்பதையெல்லாம் படிப்படியாக சிந்திப்பதற்குத்தான் இந்த பதிவை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். ஆகையினால இனி வரும் நாட்களிலே ஒவ்வொரு நிலையாக படிப்படியாக ஒவ்வொன்றை பற்றியும் சிந்திப்போம். இந்த சுத்த சன்மார்க்கங்கிறது மற்ற மார்க்கங்களிலிருந்து எப்படி வேறுபட்டது, அது எப்படி மற்ற மார்க்கங்களில் இல்லாதது, இதுல என்ன, மற்ற மார்க்கங்களெல்லாம் ஏன் பொய் நெறி என்று சொல்லுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கொஞ்சம் விரிவா நம்ம தெளிவா பார்க்கணும். விரிவா பார்க்கிறது எப்படி இருந்தாலும் தெளிவாக பார்க்க வேண்டும். அதனால நான் முடிந்தவரை சுருக்கமாகத்தான் ஒவ்வொன்றையும் சொல்லலாம் என்றிருக்கின்றேன். அந்த வள்ளலார் காட்டிய அருட்பெருஞ்சோதி தான் மெய்க்கடவுள். அது எப்படி மெய்க்கடவுளா ஆகும்? அப்ப இந்த மற்ற கடவுள்கள் எல்லாம் என்ன என்பதையும் பார்க்க வேண்டாம். அப்ப இந்த சுத்த சன்மார்க்கத்தை கடைபிடிக்கிறதுன்னா எதை எதையெல்லாம் விடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சுத்த சன்மார்க்கம் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எல்லாம் வள்ளலாரனுடைய வாக்கிலே என்றுதான் பேச போறோம். அவர் சொன்னதுதான், இன்னத்தை நீ செஞ்சா சுத்த சன்மார்க்கம் விளங்கும், இன்னது மாதிரி நடந்துக்கிட்டா இந்த உலகு எல்லா உயிர்களும் இன்புற்ற வாழும், அது வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும், அப்படியெல்லாம் அவங்களே கொடுத்த அந்த பாடல்களை பற்றி வைத்துத்தான் நாம் பேச இருக்கின்றோம். எனவே அடுத்த அடுத்த பதிவுகளிலே ஒவ்வொன்றை பற்றியும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு முன்னோட்டமாக சொல்லிக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. சந்திப்போம். வணக்கம்.